Hi friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல மொறு மொறுன்னு காரசாரமாக சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பூவாக காலிஃப்ளவர் பூ எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு நானூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன சின்ன பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய ஊற்றிட்டு அதுக்குள்ளே கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி கொதிக்கும்போது எடுத்து வச்சுருக்கிற பூவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ அதில் இருக்கிற பூச்சி புழுவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே செத்து போயிடும், நம்ம எடுத்துடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடிகட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அகலமான ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய டேபிள் ஸ்பூனில் கடலை மாவு, காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கலருக்காக வர மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், உப்பு தேவையான அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஏற்கனவே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே சேர்த்து இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்தில் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா போட்டதையுமே மேலே கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போ பாருங்கள், எண்ணெய் மிதமான தீயில இருக்குது. இப்போ ஒவ்வொரு பூவாக நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் சில்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட மசாலாவும் உதிரலை, ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைத்திடுவோம், ருசித்திடுவோம்.